ரப்பர் மரங்கள் தான் வாழ்வாதாரம், ரப்பர் தோட்டத்தில் தான் வாழ்க்கை. இலங்கையின் மத்திய மலைநாட்டின் கேகல்ல மாவட்டத்தில் மலையக மக்கள் எனப்படும் இந்திய வம்சாவளி தமிழர்களின் மொத்த வாழ்க்கையும் ஒரே அறையில் முடிந்து விடுகிறது. அப்படி இங்கு வாழும் சரோஜாவிற்கு வாழ்க்கையில் போராட்டம் என்றில்லாமல் வாழ்க்கையே போராட்டமாக இருக்கிறது. உடல் மற்றும் மனநலம் குன்றிய 2 பிள்ளைகளை கணவர் வீட்டிலிருந்து பார்த்துக் கொள்ள சரோஜா ரப்பர் தோட்டத்திற்கு வேலைக்கு சென்றால்தான் வீட்டில் அடுப்பெரியும் சூழல்.
பால் வெட்டுறேன் தோட்டத்தில். பிள்ளைங்க ரெண்டுக்கும் சுகம் இல்லை, நடக்க இயலாது. ரெண்டு பிள்ளைக்கும், ஒரு மூத்த பிள்ளையனுக்கு 32 வயசாகுது, சின்ன பிள்ளையனுக்கு 20 வயசாகுது. நான் ஒரு நாளைக்கு 1000 ரூபா படி சம்பளம் கொடுக்குறாங்க தோட்டத்தில். வேலை மழை பெஞ்சா வேலை இல்லை, மற்ற நேரத்துக்கு வேலைக்கு போவேன். பிள்ளைங்களுக்கு சுகம் இல்லைன்னு சொன்னால் எனக்கு வேலை செய்ய இயலாது, தோட்டத்துக்கு போக இயலாது, வீட்டில் தான் இருந்து பிள்ளைங்களையும் பார்த்துக்கணும். ரெண்டு பிள்ளையும் தனியாக தூக்கி குளியாட்டலாது, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒவ்வொரு பிள்ளைங்களாக தூக்கி குளியாட்டி சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து டொய்லெட்லேருந்து எல்லாமே செய்யணும் நாங்கள் தான்.
பார்க்கும் போதே நமக்கு புகைப்படம் எடுக்க தோன்றும் இந்த ரப்பர் தோட்டங்களுக்கு பின்னால் வலி நிறைந்த வாழ்க்கை இருக்கிறது. பிடிப்பு போக மாதம் சுமார் 10,000 இலங்கை ரூபாய் தான், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 3000 ரூபாய் தான் இவருக்கு ஊதியம்.
வந்து ஒவ்வொரு நேரத்துக்கு சரியான கஷ்டமாக இருக்கும். இந்த தனுசு இதெல்லாம் வலிக்கும், கையெல்லாம் வலிக்கும், காலெல்லாம் வலிக்கும். என்ன செய்ய, இப்போ வந்து ரெண்டு பேனடோல் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கு பிற்பாடு வெட்டுவேன். பால்னாலும் சரியான ஒசரம் வெட்டுங்க, நீட்ட கம்பு தான், அதில் தான் வெட்டி பால் எடுக்கணும். 22 கிலோ இல்லைன்னு சொன்னால் பேரும் இல்லை எங்களுக்கு.
சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு மலையகத்தில் உள்ள இந்திய வம்சாவளி தமிழர்கள் தேயிலை மற்றும் ரப்பர் தோட்ட வேலைகளுக்காக அழைத்து செல்லப்பட்டனர். இலங்கையின் பொருளாதாரத்திற்கு முதுகெலும்பாக இருக்கும் இவர்களின் வாழும் சூழல் இன்றும் மிக மோசமான நிலையில் உள்ளது. நில உரிமை இல்லை, சுகாதார மற்றும் பல சமூக சிக்கல்களை இவர்கள் எதிர்கொண்டு வருகிறார்கள்.
4-5 மாதமாக சொல்கிறாங்க சம்பளத்தை கூட்டி தரோம் கூட்டி தரோம் கூட்டி கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எங்களுக்குன்னா கிடைக்கல. கிடைக்குங்கிற கிடைச்ச அன்னைக்கு தான் அது நிச்சயம்.
இது வரைக்கும் சந்தை டைமெல்லாம் வந்து மந்திரிமாருக்கு அதை தரேன் இது தரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒன்றும் கொடுத்ததே இல்லை. எனக்கு விவரம் தெரிய காலத்துலேருந்து நான் ஓட்டு போடுற காலத்து இதே தான் கதை. அவங்ககிட்ட வாரது போகிறது ஓட்டை போடுங்க, செஞ்சு தரோம், உதவி செஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் செஞ்ச உதவி ஒன்றுமே இல்லை.
என்னென்னு கேட்டால் பிள்ளைங்களும் பெரிய ஆள் வயசுக்கு வர வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தூக்குறதுக்கு நீ அவங்களுக்கு நினச்சது கேட்பாங்க. இந்த டிவி இருந்து படம் பார்ப்பாங்க, பார்த்துட்டு அதை பார்த்துட்டு இது சாப்பிடலாமா, இது வாங்கியாந்து தரலாமா அப்படின்லாம் ஒரு நேரம் கேட்பாங்க. பிள்ளைங்க இப்போ கேட்டது வாங்கி கொடுக்க முடியலைங்கிற நேரம் மனசுக்கு அந்த நேரம் வேதனையாக தான் இருக்கும்.
இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் அது எதிர்காலம், நாங்கள் இருந்தாலும் போனாலும்னு மற்ற இவங்களை பார்க்கவும் ஆள் இல்லை, எங்களை பார்க்கவும் ஆள் இல்லை, வேறு ஒன்றுமே இல்லை. இவங்க நான் படுத்துட்டா அவங்களுக்கு சாப்பாடு கூட வழி இல்லாமல் போயிடும்.
இந்நிலையில் வரும் அதிபர் தேர்தலில் malayaga thamizhargal சார்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம். திலகராஜ் போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். மலையக தமிழர்களின் பிரச்சனையை சர்வதேச கவனத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கிலேயே இந்த தேர்தலில் போட்டியிடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் இவர் போட்டியிடுவது சரோஜாவின் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வருமா என்ற கேள்விக்கான பதிலை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.